உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் மத்திய மாவட்டத்திலும் உங்களை கால் வைக்க விட மாட்டோம் இது போன்று நீங்கள் தவறாக எங்கள் தலைவர் அவர்களை தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தால் திருவள்ளூர் மாவட்டத்தில் எங்கும் நீங்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியாது அனைவருக்கும் வணக்கம் இன்று தாவக்க தலைவர் திரு விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்து பிரச்சாரத்தில் பேசிய கருத்துக்கள் மிகவும் வருத்தத்துக்குரியது கழக தலைவர் எங்களின் நிரந்தர முதல்வர் தங்க தளபதி அவர்களை தொடர்ந்து தவறாக பேசிக்கொண்டிருக்கும் விஜய் அவர்களை திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞரணி சார்பிலும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்ற சார்பிலும் வன்மையாக கண்டிக்கிறேன் உங்களுடைய கட்சியின் கொள்கையை நீங்கள் சொல்லுங்கள் எங்களுடைய கட்சியின் கொள்கை எங்களுக்கு என்னென்று தெரியும் எங்களின் தலைவர் அவர்களை நீங்கள் தொடர்ந்து தவறாக கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு பர்மிஷன் தர மாட்டேறாங்க பொது சொத்துக்களை எல்லாம் நீங்கள் சேதப்படுத்துகிற உங்களுக்கு பர்மிஷன் தர மாட்றாங்க காவல்துறையை நீங்கள் தொடர்ந்து தவறாக பேசுறீங்க எங்களுடைய தலைவர் அவர்களையும் எங்களின் இளைஞரணி செயலாளர் அவர்களையும் தவறாக பேசிக்கொண்டிருக்கிறீங்க இதே மாதிரி நீங்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீங்க பேசிக்கொண்டிருக்கிறீங்க ஆனால் நாங்க சும்மா இருக்க மாட்டோம் நீங்க இன்னைக்கு பேசின பேச்சு எல்லாமே வருத்தத்துக்குரியது கண்டனத்துக்குரியது இதே போல் நீங்க பேசிக்கொண்டு ஒவ்வொரு தொகுதியிலும் நீங்க செல்லலாம் எல்லா மாவட்டத்திலும் செல்லலாம் ஆனால் இது போன்று நீங்கள் பேசிக்கொண்டு திருவள்ளூர் மத்திய மாவட்டத்திலும் திருவள்ளூர் மாவட்டத்திலும் எங்கு நீங்கள் சென்றாலும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞரணி சார்பிலும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ரசிக சார்பிலும் உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் திருவள்ளூர் மத்திய மாவட்டத்திலும் திருவள்ளூர் மாவட்டத்திலும் உங்களை கால் வைக்க விட மாட்டோம் இது போன்று நீங்கள் தவறாக எங்கள் தலைவர் அவர்களை தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்தால் திருவள்ளூர் மாவட்டத்தில் எங்கும் நீங்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியாது இது திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞரணி சார்பிலும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் பணியுடன் சார்பிலும் கண்டனமாக தெரிவிக்கிறேன் இது இது போன்று நீங்கள் பேசிக்கொண்டிருந்தால் திருவள்ளூர் மாவட்டத்தில் எங்கும் நடமாட முடியாது வணக்கம் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து வழக்கறிஞர் பிரவீன் பேசுறேன் உதயநிதி ஐயா அவர்களின் ரசிகர் மன்றத்திலிருந்து திருவள்ளூர் மத்திய மாவட்டத்திலிருந்து ஒரு அண்ணன் பேசுறாரு தளபதி விஜய் அண்ணாவை திருவள்ளூர் அலையில காலடி எடுத்து வைக்க விட மாட்டோம்னு சொல்றாரு தமிழ்நாட்டை மொத்தமாக கொள்ளையடிச்சு பட்டா போட்டுட்டீங்க சில பொது இடங்கள் தான் இருக்கு அப்போ திருவள்ளூர்ல சில பொது இடங்களும் உங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்டிருக்கா திமுக அரசுக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்டிருக்கா தளபதி விஜய் அண்ணா பிரச்சாரம் மேற்கொண்டால் ஐயா சிஎம் அவர்களே உதயநிதி ஐயா அவர்களே பிரச்சாரத்தின் மூலம் நீங்கள் தீர்வு காணுங்கள் லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கின்ற திருவள்ளூரில் எங்களை தாண்டி எங்களை மீறி தான் எங்கள் கிட்ட போக முடியும் திருவள்ளூரில் மாவட்டத்தில் பிரச்சாரம் தீவிரமாக எங்கள் விஜய் அண்ணா மேற்கொள்வார் பல இடங்களில் போறீங்க பார்த்து ரசிங்க இன்னும் உங்களுடைய கொள்ளைய அடிக்கின்ற இந்த திமுக அரசின் விடியா திமுக அரசின் அட்டூழியங்களை வெட்ட வெளிச்சத்துக்கு திருவள்ளூர்ல போட்டு உடைக்க போறாரு அதை பார்த்து ரசியுங்கள் வணக்கம் நன்றி